இந்த சட்ட தொகுப்புகள் குறித்து ஒரு 5 ஆண்டு காலமாக நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எனக்கு இந்த 22, 21ஆம் தேதி இந்த அறிவிப்பு வந்ததுக்கு முன்னாடி உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பத்திரிகைகள், ஏதோ ஊடக நண்பர்கள்லாம் இருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் இதெல்லாம் பார்த்தா இந்த லேபர் லெஜிஸ்லேஷன், தொழிலாளர் சட்டம் குறித்த இத்தனை அறிவாளிகள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்களா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. அவ்வளவு வந்துக்கிட்டே இருக்கு. ஊடக நண்பர்களுக்கான ஊடகவியலாளர் சட்டம் உள்ளிட்டு கபலீகரம் செய்யப்பட்டு தான் வந்திருக்கிறது. செய்தி வாசிப்பவருக்கே வந்து இப்போ அவங்களுடைய சம்பள கமிஷன் இருக்கா, அவார்டு இருக்கா தெரியாது, இல்லை. சமூக பாதுகாப்புக்கான சட்டம் போச்சு, அதுக்கான செஸ்ஸு போச்சு. ஆனால் அவர் நமக்கு அறிவுரை சொல்கிறார். ஏன்னா அவருக்கு தெரியாது, அவர் முதலாளி சொல்கிறத அவர் சொல்கிறார். அதனால் நம்ம அவரை சொல்ல முடியாது. வந்திருக்கிற தோழர்கள் அவர்களும் தொழிலாளிகள் தான். ஆகவே நம்ம அவர்களை சொல்ல முடியாது, அவர்களுடைய முதலாளிகள் சொல்லுவதை அவர்கள் சொல்லுகிறார். அப்படி வந்து பண்ணிட்டுருக்கான். ஆனால் இதே இடத்துல ஒரு 50,000 பேர் உட்காந்து மகாபதை ஒரு 2 வட்டம் நடத்தினோம். இதே சென்னையில் இருக்கிற பத்திரிகைகளில், ஊடகங்கள்ல எல்லாம் ஒரு 3 பத்திரிகையில் ஒரு அரைக்காலத்துக்கு ஒரு போட்டோ, கீழே ரெண்டே ரெண்டு வரியில் செய்தி. அதுலேயும் திமுக தலைமையிலான கூட்டணி தொழிற்சங்கங்கள் போராட்டம் நடத்தின அப்படின்றத அந்த செய்தி. அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. இப்படி கண்டுகொள்ளாமல் இருந்த அந்த ஊடகங்களும் இந்த சட்ட மேதைகள் எல்லாம் இந்த 4-5 நாட்களாக செய்கிற அளப்பறையை பார்த்தால் தாங்கிக் கொள்ள முடியாத அளப்பறையாக இருக்கிறது. சம்பளம் குறிப்பிட்ட தேதியில் வழங்கி விடுவதை உத்தரவாதம் செய்கிறது. ஏண்டா முட்டாளே, 1890ஆம் ஆண்டு பம்பாய் தொழிலாளி போராடி ஃபேக்டரிஸ் ஆக்டில் முதல் திருத்தம் கொண்டாந்த போதே இந்த தேதியில் சம்பளம் கொடுக்கணும்னு கொண்டாந்துட்டான். 1800 சரிதானா? 1800லேருந்து இருக்கு. அது மாதிரி குறைந்தபட்ச ஊதியம் என்பது உங்களுக்கு உத்தரவாதம் செய்யப்பட்டிருக்கிறது.